மக்கள் செல்வன் சொல்றப்போ இவர் ஏன் விஜய் டிவியை கொஸ்டின் பண்ண முடியாதா? என் எத்திக்ஸ்க்கு இது கரெக்டாக இருக்காது, நான் பண்றது தான் கரெக்டு, நீங்க ஓகேனா சொல்லுங்க, நான் போறேன்ட்டு போறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் இவருக்கு? என்னதான் காசு கொடுத்தாலுமே இவருக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குல்ல, அது ஏன் இவர் பண்ண மாட்டேங்க?
அது
எனக்கு புரியல, இவர் ஏன் தான் இப்படி பண்றாரோ.
சாட்சி அம்மா வந்துட்டு எனக்கு என்ன சொல்றதுன்னா, நீங்க இன்கேஸ் வந்துட்டு மகாராஜா நடிச்சுட்டு வெளில போயிருந்தீங்கன்னா கூட சரி ஓகே, நல்லபடியா ஒரு பேரோட இருந்தீங்க.
நேரத்துக்கு பேரோட
ஏன் தேவையில்லாத பிக் பாஸ் வீட்டுக்குள்ளால வந்து அதே மாதிரி வந்துட்டு ஒரு 5 ஸ்டாருக்காக நீங்க விஜய் சேதுபதி சார் டட்டி, அதெல்லாம் எனக்கு எவ்வளவு கிரிஞ்சா இருக்குது.
பேரை கெடுத்துக்கிட்டாங்க. டேடி டேடி எனக்காக டேடி அதெல்லாம் பாக்குறப்போ கிரிஞ்ச.
ஓகே
விஷாலுக்கும் தர்ஷிகாவுக்கும் அதை வந்து தர்ஷிகா போயிட்டு விஷால்கிட்டே பேசியாச்சு, சொல்லிட்டாங்க எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு, உன்னை பிடிச்சிருக்கு. விஷால் தெளிவாக சொல்லிட்டாரு, நான் இப்போதான் நொந்து நூடுல்ஸ் ஆகி வந்திருக்கேன், இங்கே வந்துட்டு இந்த பேரோட நான் போவேனா, நீ உனக்கு எதுனாலும் என்கிட்ட வந்து சொல்லு, தேர்ட் பர்சனை கொண்டு வராத, ஏன்னா நமக்குள்ள என்ன நடக்குன்னு உனக்கு எனக்கு தான் தெரியும், நீ எதுனாலும் என்கிட்ட சொல்லு, பார்த்துக்கலாம். எஸ்,
மச்சான், இந்த உலகத்துலயும் சரி எங்கேயுமே சரி, நீ எல்லார்கிட்டயுமே நல்லவங்கள மாதிரி இருக்க முடியாது.
முடியாது.
நீ இருந்தனா அது நடிப்பு தான்.
எஸ்.
புரியுதா உனக்கு நான் சொல்றது?
ம்
நான் டெஃபினட்டா வந்துட்டு நம்ம ஒருத்தங்களாவது நம்மள வந்துட்டு கிரிட்டிசைஸ் பண்றது இருக்க தான் செய்வாங்க. பட் ஜாக்கை பொறுத்த வரைக்கும் எப்படி அவங்க கேம் பிளே பண்றாங்கன்னா, நீங்க யாருமே கிரிட்டிசைஸே பண்ணக்கூடாது, நான் எல்லார்கிட்டயுமே நல்லவங்களா இருக்கணும்.
ம்
இந்த வீக் அவங்க நாமினேஷன்ல இருக்காங்களா இல்லையா?
இருக்காங்க, அவங்கெல்லாம் கண்டிப்பா இருக்காங்க.
இவ்வளோ பண்ணியுமா ஜாக்கை நீங்க நாமினேஷன் பண்றீங்க? இதுக்கு மேல ஜாக் என்னதான் பண்ணுவாங்க சொல்லுங்க. பேன் இண்டியா வியூவர்ஸ்க்கு வணக்கம் அண்ட் welcome. நீங்க பார்த்துட்டு இருக்க நிகழ்ச்சி காசிப் டியூப். எஸ், இந்த காசிப் டியூப்ல நம்ம கூட இன்னைக்கு காசிப் பண்றதுக்கு யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, பிக் பாஸ்னாலே நம்மளோட தனுஷ் தான் நம்ம கூட எப்பவுமே உட்காருவான்.
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
ஸோ எஸ் தனுஷ் மச்சான், வட்சா வணக்கம்.
எஸ், வணக்கம் வணக்கம் ரெக்ஸ், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்க மச்சான்?
என்ன போன வீக்கும் எஸ் வீடியோ நல்லா போச்சு.
போன வீக்கெல்லாம் பயங்கரமா போச்சுது, நம்ம வீடியோவும் ரொம்ப பயங்கரமா போச்சுது.
போன வீக்கும் வந்து வீக்காக தான் போச்சு, வீட்லேயும் வீக்காக தான் இருக்காங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள.
அடடடடடடா, வாரே வா, அதுதான் நான் சொல்லலான்னு இருந்தேன். ஏன்னா வந்துட்டு நம்ம டெய்லி வீக் அப்டேட்ஸ் தான் கொடுப்போம்.
எஸ்
பட் நம்ம இப்போ வந்துட்டு வீக்கெண்ட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம்.
எஸ்,
போன வீக்கோட வீக்கெண்ட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். விஜய் சேதுபதி சார் எப்படி தான் ஹோஸ்ட் பண்றாரு மச்சான்? லைக் லீனியன்ட்டா இருக்காரா, கரெக்டா இருக்காரா? உன்னை பொறுத்த வரைக்கும் எப்படி தான் போயிட்டு இருக்கு? Like how it's going on?
என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை, மக்களை பொறுத்த வரைக்குமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வாரம் வரப்போ என்னடா இவர் இப்போ தாங்குவாரா, என்ன ஒரு வார்த்தையில் முடிக்கிறாரு, இதே கமல் சாராக இருந்தால் ஆன் ஆரம்பிச்சா அக்கு வரைக்கும் போய் முடிப்பார், இவர் என்ன ஆமானா ஆமா அப்படின்ட்டு டக்குன்னு ஒரு வாரத்தில் முடிச்சாரு, தேர் வரான்னு இருந்துச்சு. செகண்ட் வீக்ல போகிறப்ப என்னடா மாஸ் பண்ணுறாரு, வெட்டோன்னு துண்டுறன்னு பேசுறாரு, ஓகே அப்படின்னு. போக போக என்ன ஆயிடுச்சுன்னா டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ பிக் பாஸே டாமினேட் பண்ண ஆரம்பிச்சார் விஜய் சேதுபதி.
அடடா
ஒரு கருத்தை அவர் சொன்னார்னா அவர் சொன்னதுதான் சரின்ட்டு ஒத்துக்கிற வரைக்கும் விட மாட்டிருக்காரு யாரையுமே.
சரி.
ஆமா தானே ஆமா தானேன்னு சொல்லி எல்லாரையுமே ஆமா போட வச்சிடறாரு. ஆடியன்ஸ் எல்லாத்துக்குமே எப்படி இருக்குன்னா பாக்குறப்போ என்ன இவரு இவ்வளோ ரூடா பிஹேவ் பண்றாரு கண்டஸ்டன்ட்டை. ஒரு ஹோஸ்ட்னா வந்து ரெண்டு பேத்துக்குமே நடுநிலைமையா இருக்கணும், ரெண்டு பேர்த்தையும் வந்து குறையுது நிறையுதுன்னு சொல்லி ஒரு பாலிஷான வேலை சொல்லி அதை வந்து நீ தப்பு பண்ணியிருந்தாலுமே தப்புன்னு ஸ்ட்ரைட்டா சொல்லலாம். கொஞ்சம் மார்க் பண்ற மாதிரி பண்றது,
ஸோ அப்படி இல்லைன்னு நீ நினைக்கிறியா? எதுவுமே வந்துட்டு லீனியன்ட்டா இல்லை. அவர் வந்துட்டு ஒரு தலப்பாவும் எனக்கு பேசாம அவர் வந்துட்டு அவரோட கருத்தை தான் வைக்கிறார், அதுதான் நிஜம்னு சொல்லிட்டு சொல்றாரு, அதுதான் ஃபேக்ட்.
அவரோட கருத்தை வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாம அவர் என்ன பண்றாருன்னா ரொம்ப டிஸ்மிசிவா, நம்ம இந்த பிக் பாஸ் டேர்ம்ஸ்ல சிலதெல்லாம் வந்து இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, டிஸ்மிசிவ், அதுக்கப்புறம் இரிட்டேட்டிங்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலாய்க்கிறீங்க, அது இந்த வேர்ட்ஸ்லாம் தான் வந்து ஒரு ஒரு சீசன்லயும் ஒரு ஒரு வேர்டு வந்து ட்ரெண்ட் ஆகும்.
இரிட்டேட் டுரிட்டேட் டெரிட்டேட்
இந்த சீசன்ல என்ன ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குன்னா பாத்தீங்கன்னா டிஸ்மிசிவ், இரிட்டேட்டிங், கலாய்க்கிறீங்க,
ஆனா இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அன்ஷிதா தானே. அந்த இரிட்டேட் டுரிட்டேட் டெரிட்டேட் ஸ்டார்ட் பண்ண அதுக்கப்புறமா ஜங்கோ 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 ஜோல்லா அது ஒண்ணு சம வைரலா போயிட்டு இருக்கு.
சாச்சனா ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னன்னா நடிக்காத முத்து நடிக்காத.
எஸ், நடிக்காதடா, அதுக்கு ரீல்ஸ் பண்ணிட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஸோ ஒரு ஒரு சீசன்ல ஒரு ஒரு வார்த்தை ட்ரெண்ட் ஆகிற மாதிரி இதுல இது ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ஆமா,
அந்த டைம்ல சொல்லணும்னா விஜய் சேதுபதி பண்றதும் அப்படிதான் இருக்கு, பயாஸ்டா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. சில பேத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்றாங்க. அண்ட் அதுவும் இல்லாம முக்கியமா இந்த ஆடியன்ஸா கூட்டு வரவங்க எனக்கு புரியல. அவங்க வந்து அதுதான், அவங்க வந்து நம்ம மாதிரி ஆடியன்ஸ் கிடையாது.
எல்லாம் காசு ப்ரோ,
விஜய் டிவியே வந்து காசு கொடுத்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து உட்கார வச்சு கொஷின்ஸ் எல்லாமே விஜய் டிவி உள்ள இருக்கவங்க சொல்றது தான் கேட்கறாங்க.
காசு கொடுத்து வர வச்ச ஆடியன்ஸ்.
நம்ம பாக்குறப்போ ஓகே இவங்களா கேட்கற மாதிரி தோணுது.
இல்ல இதுல ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ஆடியன்ஸ் கேட்கும் போது கூட அவங்களுக்கு ஒரு மைக் கூட கொடுக்க மாட்டாங்க.
ம்
அவ்வளோ கம்மி பட்ஜெட்லயா போயிட்டு இருக்கு பிக் பாஸ். எனக்கு புரியல. ஏன்னா வந்துட்டு ஒருத்தங்க கேள்வி கேட்கறாங்கன்னா அது வந்துட்டு ஒரு பெரிய செட்டப்போ சின்ன செட்டப்போ, பட் ஸ்டில் அது வந்துட்டு ஒரு மேனரிசம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. ஒருத்தங்க கேள்வி கேட்கறாங்கன்னா அவங்களுக்கு மைக் கொடுக்கணும்.
ம்
ஏன்னா அவங்க கத்தி பேசுறாங்க, இவரு ஆமா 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 கேட்டுருவோமா பண்ணிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு தான் போறாரு.
எனக்கு அது சொல்றதே எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஏன்னா வந்து ஆடியன்ஸ் மாதிரியே இல்லை அவங்க. அவங்க எல்லாமே விஜய் டிவி செட் பண்ண ஆட்கள் தான், ஓகேவா? இவங்க கொடுக்குற, ஆமா, இவங்க கொடுக்குற கொஷின்ஸ் தான் கேட்குறாங்க, ஓகேவா?
எல்லா சீசனும் இவங்க தான் உட்காருறாங்கல்ல ஆடியன்ஸா. Exactly bro.
அதுல சில பேர் வந்து கொஷின் கேட்கறது லூஸ் தனமா கேட்குறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா அருணை வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மரா செலக்ட் பண்ணது வந்து பாய்ஸ் டீம், ஓகேவா? கேர்ள்ஸ் டீம் தான் அவரை பத்தி குறை சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் என்ன கொஸ்டின் கேட்கறாருன்னா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸை செலக்ட் பண்ணிட்டு எப்படி வந்து குறையும் சொல்றாங்க அப்படின்னா, அதுக்கு விஜய் சேதுபதி சார் என்ன சொல்றாரு, சம கொஸ்டின் இது கேட்போம் அப்படின்றாரு. உள்ள இருக்க ஒருத்தரே சொல்றாரு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது வந்து பாய்ஸ் டீம், குறை சொல்றது கேர்ள்ஸ் டீம் அப்படின்னு. ஆமா, ஆன்சர் அங்கேயே வந்துருச்சு அப்படின்றாரு. எனக்கு புரியல என்னதான் நடக்குது.
இல்ல அதுதான் நான் போன இதுல அதுதான் நான் சொன்னேன்ல, நீ வந்துட்டு என்கிட்டே வந்துட்டு ஒரு டிபேட்ல இருந்த என்னன்னா, இல்ல மச்சான் அவர் வந்துட்டு கண்டிப்பா பாக்குறாரு, அவர் எப்படிடா பார்க்காம வந்துட்டு கொஸ்டின்ஸ் எல்லாம் கேக்குறாரு.
விஜய் சேதுபதி ஷோ வந்து ஃபாலோ பண்றாரா எனக்கு தெரியல, வர ஆடியன்ஸ் ஃபாலோ பண்றாங்களான்னு தெரியல. இல்ல அப்படி அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாருன்ற நானு.
ஆனா அவர் பார்க்கல மச்சான். நான் தான் சொல்றேன்ல, டாக் பேக்ல டெஃபினட்டா அவருக்கு சொல்லி கொடுக்குறாரு, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் பண்றாரு.
எஸ், அதுதான் ஃபேக்ட்.
ஏன்னா அவருக்கு இருக்கிற பிஸி ஷெட்யூல்ல வந்துட்டு பிக் பாஸ்ங்கிறது ஒரு மேட்ரே கிடையாது.
எனக்கு
ஏன்னா ஒரு மேட்டரா தான் இருந்தது மக்கள் மத்தியில வந்துட்டு, பட் இப்போ வந்துட்டு மேட்ரே இல்ல, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு பிக் பாஸ்.
மச்சான் பிக் பாஸ் வந்து பாக்குறாங்களோ இல்லையோ, பிக் பாஸ்க்குன்னு ஃபேன்ஸ் இருக்காங்க. நல்லா ஓடுதோ இல்லையோ சும்மா மச்சான் இல்லடா, ஜென்ரலா பிக் பாஸ் ஓடுதோ இல்லையோ 24/7 போட்டு வச்சிருந்தாங்க.
உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது மச்சான்.
ஒரு அப்படி அது பாட்டுக்கு ஒரு குடும்பத்துல ஒரு அங்கமா போய்கிட்டு இருக்கு இத்தனை சீசனா. இப்போ வந்து எப்படி சொல்றது, அம்மானாலே நல்லவங்க தான் அப்படின்ற ஒரு பிக் இருக்குல்ல. இப்போ வந்து
அது எல்லா சீசன்லயும் வந்துட்டு ஒரு அம்மான்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வருவாங்க. இந்த சீசன்ல இல்ல, பட் ஜாக்லின் தான் அந்த மாதிரி மாறுறாங்கன்னு நினைக்கிறேன், அம்மா மாதிரி.
ம்
ஏன்னா எல்லாருக்குமே போயிட்டு கட்டி பிடிக்கிறது என்ன, முத்தம் கொடுக்கறது என்ன, ஓ my God.
அது Ranjith sir, ரஞ்சித் சார் தங்கம் ரசா செல்லம் அப்படின்ட்டு.
இல்ல ரஞ்சித் சார் வந்துட்டு அது அவர் வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு டெஃபினேஷன் ஒன்று கொடுத்துருப்பாரு. அந்த டெஃபினேஷன் வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு வேலிடா இருந்தது. என்னன்னா எனக்கு வந்துட்டு ஒரு ஆர்டிசமான கிட் இருக்காங்க, அதனால தான் நான் எல்லாருக்கிட்டையுமே இப்படி பேசுவேன்.
ம்
ஆனா ஜாக்லின் பார்த்தா ஃபர்ஸ்ட் டேல வந்துட்டு நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இப்ப எங்க பிரச்சனை நடந்தாலும் போயிட்டு கட்டி பிடிக்கிறது அவங்கள தான் ஃபர்ஸ்டா இருக்காங்க. நீ நோட்டீஸ் பண்ணியா இல்லையா? ஏன்னா எந்த ஒரு பிரச்சனையா நடக்கட்டும் ஃபர்ஸ்ட் போயிட்டு வந்துட்டு ஏய் விட்றா ஏய் விட்றா ஏன்னா
நான் இன்னொன்னு நோட்டீஸ் பண்ணேன் என்னன்னா, காதல்கள் மலர்ந்து கொண்டிருக்கிறது பிக் பாஸ்ல.
யாருக்கு நடுவுல மச்சான் சொல்லவே இல்லை, நான் பார்க்கவே இல்லை.
ஆடியன்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, ஒரு லவ் ட்ராக் இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு. ஸ்கூல் டாஸ்க்ல சும்மா ஃபன்னா பண்ண ஆரம்பிச்சது. தர்ஷிகாக்கும் விஷாலுக்கும் காதல் மலர்ந்தது. அவங்களே சொல்லிட்டாங்க ரீசெண்ட் எபிசோட்ல. தர்ஷிகா வந்து ஜாக்லின்ட்ட சொல்லியிருக்காங்க, எனக்கு இந்த ஃபீல் புதுசா இருக்குடி, எனக்கு தெரியல, இத்தனை வருஷமா அவனை எனக்கு தெரியும், ஆனா இங்க வந்து இன்னும் கொஞ்சம் நான் க்ளோஸ் ஆயிட்டேன், எனக்கு வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல, இது நானே பாத்துக்கிறேன், பட்டர்ஃப்ளைஸ் அப்படின்றாங்க.
பட்டர்ஃப்ளைஸா? பட்டர்ஃப்ளைஸ்.
இந்த விஷயத்தை நானே பாத்துக்கிறேன்னு சொன்ன உடனே ஜாக்லின் சும்மா தானே இருக்கணும். அவங்க போயிட்டு விஷால்கிட்ட என்ன ஏதோ புதுசா இருக்கு, சம்திங் சம்திங் ஸ்பெஷலா இருக்கே அப்படின்னு அங்க போய் ஒண்ணு பண்ணவும், இவங்க என்னத்தை எங்க நம்ம பாக்குறப்போ, ஏ இப்பதானடி அவ சொல்ல வேணாம்னா நீ ஏன்டி அங்க போய் சொன்னன்ற மாதிரி ஆடியன்ஸ்க்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ.
ஏன்னா இவங்க இந்த வேலை தான் பார்த்துட்டே இருக்காங்க. இங்க இருக்கிறது அங்க சொல்றது, அங்க இருக்கிறது இங்க சொல்றது.
ம்
அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஜாக்லின் ஆக்சுவலி எனக்கு ஸ்டார்டிங்ல பிடிச்சிருந்தது. ஏன்னா வந்துட்டு ஒரு நல்ல ஒரு கேம் விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ பார்க்க பார்க்க பார்த்தா என்னன்னா, இவங்க வந்துட்டு ஒரு காக்கா பிடிக்கிற கேம் தான் விளையாடுறாங்க.
ம் ம் அவங்கள தன்னைத்தானே வந்து நான் வந்து இப்படி வந்திருக்கேன், ஏன் இப்படி பண்றீங்க, பெண்களை ஏன் இப்படி பண்றீங்க, நாங்க என்ன உங்க காலில் விழுந்து கிடக்கணுமா, என்னதான் பண்ணும், இப்படி பண்ணாத அப்படி பண்ணாத, ஒரு வார்த்தையை பிடிச்சிட்டு அப்படியே மேனிப்புலேட் பண்றது என்ன, திருப்பி விடுறதுன்னா அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ
ஏன்னா பாய்ஸ் டீம் கிட்டயும் ரொம்ப நல்லா பேசி எல்லாருக்கிட்டையுமே விளையாடுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ஆனா மனசுக்குள்ளால ஒண்ணு இருக்கு, வெளியே ஒண்ணு காமிச்சிக்கிறாங்க.
ம்
ஏன்னா ரியல் கேரக்டர் இது கிடையவே கிடையாது. ஆனா என்னன்னா, சரி ஓகே, நம்ம இந்த வீட்டுல சர்வைவ் ஆகணும்னா இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும், சர்வைவ் ஆஃப் the fittest தான்.
ம்
பட் ஸ்டில் அதுக்காக வந்துட்டு ஃபேக்கிசமா இருக்காதீங்க. சௌந்தர்யா கதை என்ன மச்சான், சூப்பரா போயிட்டு இருக்கா இல்ல வந்துட்டு?
சௌந்தர்யா கதை அவங்க பாட்டுக்கு ஒன்று போயிட்டு இருந்த பேக் டு லவ் ட்ராக் வருவோம் நம்ம.
ஆஹா ஓகே,
அதான் அந்த விஷாலுக்கும் தர்ஷிகாவுக்கும் அதை வந்து தர்ஷிகா போயிட்டு விஷால்கிட்டே பேசியாச்சு, சொல்லிட்டாங்க எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு, உன்னை பிடிச்சிருக்கு. விஷால் தெளிவாக சொல்லிட்டாரு, நான் இப்போதான் நொந்து நூடுல்ஸ் ஆகி வந்திருக்கேன், இங்கே வந்துட்டு இந்த பேரோட நான் போவேனா, நீ உனக்கு எதுனாலும் என்கிட்ட வந்து சொல்லு, தேர்ட் பர்சனை கொண்டு வராத, ஏன்னா நமக்குள்ள என்ன நடக்குன்னு உனக்கு எனக்கு தான் தெரியும், நீ எதுனாலும் என்கிட்ட சொல்லு, பார்த்துக்கலாம், நம்ம இங்கே எதுவுமே வந்து பெருசாக அதை காட்டிக்க வேணாம், நம்ம இருக்கலாம், உனக்கு என்ன தோணுதோ என்கிட்ட சொல்லு, நம்ம அப்படியே போட்டும், எதுவுமே பேசிக்க வேணாம், அந்த மாதிரி லவ் இல்லாத மாதிரி ஒரு கோவித்த மாதிரி லவ் இல்லாத மாதிரி ஒரு ஒரு நார்மலாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஜோனில் இருந்துக்கலான்ற மாதிரி நீட்டாக முடிச்சிட்டாரு.
கோ வித் the ஃப்ளோன்னு போயிடலாம். ஓகே,
தர்ஷிகா ஓகே எனக்கு புரியுது அப்படின்ட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சர்ப்ரைஸ் ஒன்று சொல்லிட்டா அவங்களுக்கு, இன்னொரு ட்ராக்கும் மலர்ந்துகிட்டு இருக்கு ஒன் சைடா.
சர்ப்ரைஸா? இது என்ன புது கதையா இருக்குது? யாரு, முத்துவா?
முத்துக்கும் யாருக்கும் சொல்லுங்க பார்ப்போம்.
முத்துக்கும் ஜாக்.
ஜாக் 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 என்னன்னா அபிஷியலா இது இல்லை, பாக்குறப்போ ஒரு ஆடியன்ஸா பாக்குறப்போ எல்லாம் த்ரூ அவுட்டா ஃபாலோ பண்றப்போ அங்கங்க ஜாக் வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க, உனக்கு நான் பொண்ணு தேடுறேன், அதெல்லாம் ரொம்ப கஷ்டங்கன்னு வந்து முத்து சொன்னாலுமே நான் பாத்துக்கிறேன், ஹெல்ப் பண்றேன், எங்க பொண்ணு தேட ஹெல்ப் பண்றீங்களா, ஆமா நான்லாம் கண்டுக்கவே மாட்டேங்க, நான் எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்றேன், அது சொல்ல அவரே சொல்றாரு இதுக்கு பேர் வேறங்க அப்படின்னு, பரவாயில்ல நான் ஹெல்ப் பண்றேன்னு எனக்கு புரியல, அவங்க ரெண்டு பேத்துக்கு ஒன்று ஓடிட்டு இருக்கு.
I'm correct bro. ஆனா இதுக்கு பெயர் வேற ஆச்சு.
அப்புறம் வந்து இன்னொன்னு சொல்றாங்க, இங்க வீட்லயே முத்துக்கு என்னதான் ரொம்ப பிடிக்கும், ஆமா தானே முத்து அப்படின்றாங்க. அவர் வந்து இல்லைன்றாரு, வெளியில கேட்டிருந்தா ஆமான்னு சொல்லியிருப்பேன், இந்த வீட்டுல நான் கேமா பாக்குறேன் அப்படின்றாரு. ரெண்டு பேத்துக்கும் நடுவுல என்ன நடக்குன்னு தெரியல.
இல்ல இதுல கூட வந்துட்டு ஒரு காக்கா பிடிக்கிற வேலை தான் நடக்குது. என்னன்னா, முத்து வந்துட்டு ஒரு டஃபஸ்டான பிளேயரு.
நான் ஆமா
இது ஜாக் என்ன பண்றாங்கன்னா, சௌந்தர்யாவை தூக்கி கைக்குள்ளால போட்டாங்க, முத்துவை தூக்கி இப்போ கைக்குள்ளால போடுறாங்க.
எக்ஸாக்ட்லி ரெக்ஸ். நானும்
நெக்ஸ்ட் வந்துட்டு ஆர்னவ் இருக்கான்ல, ஏன்னா ஆர்னவா ராணவ், ராணவ் வந்துட்டு போன ரயன், ரயன் இல்ல, ரயன் எனக்கு தெரிஞ்சு டம்மி பீஸ் தான்.
ஆ ரயான் ரயான்
அது வந்துட்டு
ரயான் வந்து இவர் இந்த பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம் போனால ஃபர்ஸ்ட் வீக் அவர்.
அதுதான் அதுதான் அவர் வந்துட்டு வேஸ்ட்.
ம் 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 ம்
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அது நல்லா விளையாடல, அது அதை பத்தி பேசுறது வேஸ்ட்னு சொல்லுவேன். இவன் இருக்கான்ல, யாரு, ராணவ் தானே?
ராணவ் அந்த என்ன தனியா கார்னர் பண்றாங்களே அப்படின்னாரு.
ராணவ் அந்த எக்ஸாக்ட்லி அவர் வந்துட்டு போனாதான் ஒரு லவ் ட்ராக் ஒரு இது கொஞ்சம் லைம் லைட்டுக்கு வந்தாரு.
அவர் வந்து பண்றது ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு சொல்லப்போனா. ஏன்னா வந்து கிளாப்ஸ் வருது.
இல்ல மச்சான், நிறைய கிளாப்ஸ் எல்லாம் வந்தது அவருக்கு.
இப்போ இந்த வீக்ல என்ன பண்றாருன்னா, லவ் ட்ராக் நான் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க.
பவித்ரா ஆமா,
அருண் சொல்றாரு, நான் அருண்கிட்ட இவர் சொல்றாரு, நான் லவ் பண்றேன், லவ் பண்ற மாதிரி அந்த ட்ராக் நல்லா இருக்கும் பார்க்க, போறப்ப அக்கான்னு சொல்லிடுவேன் அப்படின்றாரு. வேணும்னே வந்து ஒரு லவ் ட்ராக் பண்ணா நல்லா இருக்கும், வெளியில ஆடியன்ஸை ரீச் ஆகலாம்னு சொல்லிட்டு ஒரு லவ் ட்ராக் பண்றாரு. அதை பாக்குறப்ப இரிட்டேட் ஆகுது. ஆப்வியஸா பவித்ரா வந்து சீப்போ அப்படின்னு துரத்துறாங்க, இவர் வந்து அப்படியே பின்னாடி போய்கிட்டு இருக்காரு. இது ரொம்ப வந்து இதை வந்து சௌந்தர்யா வந்து இதை சொல்லி நாமினேட் பண்றாங்க.
தேவையா கோபால், இது தேவையா உனக்கு சொல்லு கோபால்.
ராணுவ பண்றது வந்து ரொம்ப வந்து அவர் வந்து ஸ்டாக் பண்ணிட்டு இருக்காரு பவித்ராவை, அது அன்கம்ஃபர்டபுளா இருக்கு பார்க்கவே அப்படின்னு சொல்லி நாமினேட் பண்ணிட்டாங்க.
ஓ,
அந்த அளவுக்கு அவர் பண்ணிட்டு இருக்காரு. இது ஏன் தான் அப்படி பண்றாருன்னு எனக்கு தெரியல.
திருப்பி வந்துட்டு புதுசா எதுனா ஒரு கதை ஸ்டார்ட் ஆகுமா? எங்களுக்கு சேஃப்டி இல்ல, கேர்ள்ஸ் டீம் எனக்கு சேஃப்டி இல்ல, அந்த மாதிரி எதுனா வருமா?
அப்கமிங் வீக்ஸ்ல, ஆமா
வாய்ப்பு இருக்கா?
அப்கமிங் வீக்ஸ்ல ஒரு புயல் ஒன்று வர வாய்ப்பு இருக்கு.
என்ன புயல் மச்சான்?
என்ன புயல்னா அதான் சொன்னல, முத்துக்கு ஜாக்லின் போயிட்டு இருக்குல்ல.
ஆஹா,
நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, முத்துக்கு சப்போர்ட் அதிகமா இருக்கு வெளியில, ஜாக் வந்து அதை புடிச்சிட்டாங்க, புடிச்சிட்டு முத்து கூட டீம் அப் ஆக ஃப்ரெண்டாக ஜெல் ட்ரை பண்றாங்களோ அப்படின்றது என்னோட கருத்தா நான் பாக்குறேன்.
டெஃபினெட்லி அது வந்துட்டு நம்மளுக்கு கிளீனா தெரியுது. ஏன்னா ஜாக் பண்றதே அப்படிதான் இருக்குது.
ம் ம்
ஏன்னா ஒரு இடத்துல பிரச்சனை நடக்கும்போது அதுக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லை, ஆனா நீ போயிட்டு நல்லவங்கன்னு சொல்லிட்டு காமிச்சிக்கிறதுக்காகவே போயிட்டு சார்ட் அவுட் பண்றதும், எல்லார்கிட்டயுமே ஜோவியலா விளையாடுறதும்.
ம்
மச்சான், இந்த உலகத்துலயும் சரி எங்கேயுமே சரி, நீ எல்லார்கிட்டயுமே நல்லவங்கள மாதிரி இருக்க முடியாது.
எஸ், முடியாது.
நீ இருந்தனா அது நடிப்பு தான்.
எஸ்.
புரியுதா உனக்கு நான் சொல்றது?
ம்
நான் டெஃபினட்டா வந்துட்டு நம்ம ஒருத்தங்களாவது நம்மள வந்துட்டு கிரிட்டிசைஸ் பண்றது இருக்க தான் செய்வாங்க. பட் ஜாக்கை பொறுத்த வரைக்கும் எப்படி அவங்க கேம் பிளே பண்றாங்கன்னா, நீங்க யாருமே கிரிட்டிசைஸே பண்ணக்கூடாது, நான் எல்லார்கிட்டயுமே நல்லவங்களா இருக்கணும்.
ம்
இந்த வீக் அவங்க நாமினேஷன்ல இருக்காங்களா இல்லையா?
இருக்காங்க, அவங்கெல்லாம் கண்டிப்பா இருக்காங்க.
இவ்வளோ பண்ணியுமா ஜாக்கை நீங்க நாமினேஷன் பண்றீங்க? இதுக்கு மேல ஜாக் என்னதான் பண்ணுவாங்க சொல்லுங்க? அவங்க அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல தான் இருக்காங்க. என்னன்னா நம்ம வந்துட்டு எல்லார்கிட்டயுமே நல்லபடியா இருந்தா நம்மள வந்துட்டு நாமினேட் பண்ண மாட்டாங்க, இப்படியே நம்ம வந்துட்டு அப்படியே தள்ளி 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 தள்ளின்னு வந்துட்டு நம்ம ஃபைனல் வரைக்கும் போயிடலாம்.
ம் ம் ஆனா பாய்ஸ் தெளிவா இருக்காங்க, என்ன வேணா பேசு, என்ன வேணா பண்ணு, கேம்னா கேம் அப்படின்னு இருக்காங்க. ஒருத்தர் வேற லெவல் ஆடிட்டு இருக்காரு மாப்பிள்ள இப்போ, யாருன்னு தெரியுதா?
யாரு?
அருண் வந்து மாஸ் பண்ணிட்டு இருக்காரு வர வர.
ஆனா எனக்கு அருண் சுத்தமா பிடிக்கல. ஏன்னா அருண் வந்துட்டு ஒரு டூப்ளிகேட் மாதிரி தான் இருக்கு.
இல்ல ஸ்டார்டிங்ல வந்து டம்மியா இருக்காரு, பேச மாட்டிருக்காருன்னா இப்ப பேசுறது பக்காவா பேசுறாரு, ஒரு வேலிடியா பேசுறாரு. தப்புன்னா ஓகே நான் பண்ண தப்புன்னு சாரி சொல்லி ஒத்துக்கிறாரு, ஓகேவா. மஞ்சரி தான் வர வர இரிட்டேட் பண்றாங்க. இந்த கேப்டன்சி இந்த வைக்கு அவங்க தான் கேப்டன், ஓகேவா. ஒரு பயாஸ்டா இருக்காங்க, ஒரு கேர்ள்ஸ் டீமுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. டப்புன்னு போயிட்டு அந்த ஒரு டாஸ்க் வந்துச்சு. என்னன்னா, போன வாட்டி எப்படி அருணோட கேப்ல வந்து 5 ரிப்பன் இருந்துச்சு, அது பிடுங்கிட்டா வந்து காலின்ற மாதிரி இந்த வாட்டி பேட்சஸ் கொடுத்துருக்காங்க. டப்புன்னு போய் முத்து ஒன்று பிடுங்கி விட்டார் அந்த பேட்ச்ல இருந்து. ஏன்னா வந்து அருணுக்கும் மஞ்சரிக்கும் ஒரு ஆர்குமெண்ட் நடந்துச்சு. அந்த ஆர்குமெண்ட்ல வந்து மஞ்சரி வந்து வேணும்னே பண்ணாங்க, ப்ரொவோக் பண்ற மாதிரி பண்ணாங்க. பண்ணிட்டு ஸோ நீங்க பண்றது புரியுதா, இதான் நானும் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கேப்டன் அது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அழகா பிடிங்கிட்டாங்க.
சாச்சனாமா சாச்சம்மா தேவி இந்த வாட்டி அவங்க.
அடடா, சாச்சம்மா வந்துட்டு எனக்கு என்ன சொல்றதுன்னா, நீங்க இன்கேஸ் வந்துட்டு மகாராஜா நடிச்சுட்டு வெளில போயிருந்தீங்கன்னா கூட சரி ஓகே, நல்லபடியா ஒரு பேரோட இருந்தீங்க.
இந்நேரத்துக்கு பேரோட
ஏன் தேவையில்லாத பிக் பாஸ் வீட்டுக்குள்ளால வந்து அதே மாதிரி வந்துட்டு ஒரு 5 ஸ்டாருக்காக நீங்க விஜய் சேதுபதி சார் டட்டி, அதெல்லாம் எனக்கு எவ்வளவு கிரிஞ்சா இருக்குது.
பேரை கெடுத்துக்கிட்டாங்க. டேடி டேடி எனக்காக டேடி அதெல்லாம் பாக்குறப்போ கிரிஞ்சா சோஷியல் மீடியால ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எக்ஸாக்ட்லி அதே அந்த முட்டைகள்லாம் ஒரு பிரச்சனை நடக்குது. இவங்க ஒரு ரீசன் ஒன்று வச்சுக்கிறாங்க, என்னன்னா எனக்கு ஹெல்த் சரியில்லை, அதனால தான் நான் அதிகமாக சாப்பிட்றேன்.
ஃபுட்டுக்கு அவங்க அவங்க நான் அதுதான் ரெக்ஸ் கரெக்ட்.
Bro, this is Bigg Boss வீடு ப்ரோ.
நான் என்ன சொல்றாங்கன்னா,
இது பிக் பாஸ் வீடு. இது பிக் பாஸ் வீட்டில் வந்துட்டு நீங்கள் முட்டை சாப்பிட்டு தான் நீங்கள் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. It's all mind games.
எனக்கு ஒரு இந்த வீக்ல அன்ஷிக்கும் சாச்சனாக்கும் ஒரு இஷ்யூ வந்துச்சு. என்னன்னா இவங்க கேட்குறாங்க, நான் வந்து முட்டை வந்து அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், நான் எனக்கு வந்து லேடிஸ் ஃபிங்கரா, எனக்கு லேடிஸ் ஃபிங்கர் பிடிக்காது, சாப்பிட்டா அலர்ஜி, எனக்கு நான் சொல்லிட்டேன் எத்தனை வாட்டி நான் சொல்றது, எனக்கு ஏற்ற மாதிரி ஃபுட் செய்யுங்கன்றாங்க. எனக்கு புரியல, இவங்க கேம் விளையாட வந்தாங்களா இல்லை சாப்பிட்டு ஜாலியாக கம்ஃபர்டபுளாக இருக்க வந்தாங்களா, எனக்கு புரியல.
இல்லை எல்லாருமே உங்களுக்கு வேலைக்காரங்களா?
ஆ
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க எல்லாருமே வந்துட்டு வேலைக்காரங்களா, இல்லை வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு தனித்தனியாக சமைச்சு கொடுக்கறதுக்காக தான் இவங்க வந்துட்டு வீட்டுக்குள்ளால வந்திருக்காங்களா? ஏன்னா வந்துட்டு எல்லாருமே ஒரு லிபரலாக தான் வெளியில இருந்திருப்பாங்க.
எஸ்
எல்லாருக்குமே வந்துட்டு பிஸியாக இருக்கிற ஷெடியூலில் வேற யாருன்னா சமைச்சு அவங்க ஜாலியாக வீட்டில் வந்து, பட் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க சமைச்சு கொடுக்குறாங்க, அதனால பெரிய விஷயம்.
அதுவே பெரிய விஷயம் ஒன்று பண்றாங்க. அதுவும் இல்லை, அவங்க அன்ஷிதா வந்து ஓகே சின்ன பொண்ணுன்னு பார்த்துட்டு சரி ஓகே பல்ல கடிச்சிட்டு சொல்றதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. அப்பயுமே ஒரு பேசுறப்போ ஒரு ஆட்டிடியூடு, நான் எத்தனை வாட்டி சொல்றது ஏன் எனக்கு இப்படி பண்றீங்க அப்படின்னு பாக்குறப்போ இரிட்டேட் ஆகுது.
இது என்னன்னா தன் தானே வந்துட்டு ஒரு சாஃப்ட் கார்னர் கிரியேட் பண்ணிருக்குது. இவங்க எல்லாருமே பாத்தீங்களா என் கூட இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க, பட் இருந்தாலும் வந்துட்டு உங்களால முடியலையா, அப்போ நீங்க ஏன் ப்ரோ பிக் பாஸ் வீட்ல இருக்கீங்க, நீங்க கிளம்பிடுங்க உங்களை வீட்டு, அவ்வளவுதான்.
எஸ், அவ்வளோதான், ஹெல்த் இஷ்யூன்னு சொல்லிட்டு போங்க, ஏன் இப்படி பண்றீங்க?
ஏன் வந்துட்டு அடுத்தவங்களையும் கஷ்டப்படுத்திட்டு உங்களையும் கஷ்டப்படுத்திட்டு. இன்னொரு விஷயம் நான் நோட்டீஸ் பண்ணேன் என்னன்னா, டாஸ்க் விளையாடுறதுல நான் சொல்லுவேன் பாதிக்கு மிச்சம் வந்துட்டு சாச்சனா தான் டாஸ்க் விளையாடி இருக்கு, ஓகேவா?
ம் கரெக்ட், நான் இதை சொல்லி ஆகணும். ஆமாம் கரெக்ட் ரெக்ஸ், நீங்க சொல்றது.
ஆனா என்னன்னா ஏன் என்ன அனுப்ப மாட்டீங்க, ஏன் என்ன அனுப்ப மாட்டீங்க, எல்லா டாஸ்க்குமே இவங்களும் என்னன்னா சரி நம்ம வீட்லயும் வந்துட்டு ஒரு குழந்தை ஒன்று இருந்துச்சுன்னா அது கேட்டா நம்மளும் வந்துட்டு சரி இப்போ நம்ம விட்டு கொடுக்குற மனப்பான்மை வந்துட்டு டெஃபினட்டா இருக்கும்.
ம் ம் அதே தான், அப்படிதான் இருக்காங்க. ம் ம்
அந்த மாதிரி தான் வீட்டுல இருக்கிறவங்களும் ஓகே சின்ன பொண்ணு விட்டு கொடுத்துட்றாங்க விட்டு கொடுத்துறாங்க, ஆனா போனா நல்லபடியா அது பண்ணலாம்ல.
அதை புரிஞ்சிக்கவே மாட்டேன். ஆ
அதுவும் பண்ணாம யூஸ்லெஸ்ஸா வேஸ்டேஜா வந்துட்டு எல்லாமே விடும்போது டெஃபினட்டா ஹவுஸ்மேட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு கோவம் தான் வரும்.
எஸ், கோவம் தான் வரதான் செய்யும். எல்லா டாஸ்க்கும் நான் போறேன் நான் போறேன்னா எனக்கு புரியல. இத்தனை 8 10 பெண்கள் இருக்கிறப்போ நானே போறேன்னா அப்போ மற்றவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி யார் கொடுப்பா?
ஆமா,
இவங்களே சொல்றாங்க நாங்கள் விட்டு கொடுத்து தான் நீங்க போறீங்க அப்படின்றாங்க. போயிட்டு ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் எதுவுமே பண்ணல. அந்த கிராசரி டாஸ்க்கு போறாங்க, ஒண்ணுமே தெரியல. போயிட்டு 6 ஜாம் பாட்டில், அதில் 2-3 ஜாம் பாட்டில் எடுக்கிறாங்க. எனக்கு புரியல, பிக் பாஸ் திட்டம் நீங்க, எனக்கு புரியல, 6 ஜாம் பாட்டில் is it அப்படின்றாரு. அவங்களுக்கு அதெல்லாம் are you kidding me அப்படின்றாரு.
are you kidding me? இதுதான் சொன்னாரு பிக் பாஸ்.
எனக்கு புரியல, இவங்க வந்து எதுக்கு
இல்ல அந்த 6 ஜாம் பாட்டில் எதுக்காக இவங்களுக்காக எடுத்திருப்பாங்களா? ஏன்னா இவங்க அதிகமா ஜாம் சாப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
இவங்க வந்து சர்க்கரை, இவங்களுக்கு ஸ்வீட்ஸ் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அவ்வளோதான்.
ஓகே.
அவங்க ஸ்வீட்ஸு, ஜாமு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் தான் சாப்பிடுவாங்க இவங்க. அதனால இதை எடுத்திருக்காங்க.
ஓ, இவங்க தனி ஒரு இண்டிவிஜுவலுக்காக அவங்களுக்காகவே அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
எடுத்தோடனே ஆமா ஆமா எல்லாமே சொல்லியிருக்காங்க, இந்த விஷயங்கள்லாம் நீங்க பண்ணணும், அந்த விஷயம்லாம் நீங்க பண்ணணுன்ட்டு. எல்லார் மேலேயும் தப்பு இருக்கு. சாட்ஸ்னா வந்து அப்படியே டிஃபெண்ட் பண்ணிக்கிறாங்க தன்னை தானே. ஏன் இப்படி பண்றீங்க, நான் என்ன செஞ்சேன் தப்பு, சரி நான் இதுக்கப்புறம் போவே இல்லை அப்படின்னு இருக்காங்க. ஒத்துக்கவே மாட்டிருக்காங்க. நான் செஞ்சது தப்பு ஆமா அப்படின்னு ஒத்துக்க மாட்டிருக்காங்க.
அதான் அது வேற ஒரு அழுறத மாதிரி சீன்ஸ் ஆச்சுது. பட் ஸ்டில் என்ன சொல்றதுன்னு தெரியல, எல்லாருக்குமே ஒரு வேற வேற மாதிரியான ட்ராக்ஸ் போயிட்டே இருக்கு.
ஆமா
But I'll say Vijay Sethupathi sir, you are not hosting well which we are expected. So தயவு செஞ்சு வந்துட்டு முடிஞ்சா மாத்திக்கோங்க. அதே மாதிரி இந்த ஆமா தானான்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணுங்க. ஏன்னா வந்துட்டு டெஃபினட்டா மச்சான் சீரியஸா இப்போ நான் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க, பீப்புள் வேர் ரெஸ்பெக்ட்ஸ் மீ.
ஆமா தானே.
இப்போ நான் அவங்க கிட்ட வந்துட்டு ஆமா தானே ஆமா தானே ஆமா தானேன்னு சொன்னா 3 வாட்டி கேட்டேன்னா 4வது வாட்டி அவங்களே ஆமா தான் சொல்லுவாங்க.
ம் ம் ஆமா ஆமா தான் சொல்லுவாங்க. எஸ்.
ஸோ அந்த ஆமா தானே வந்துட்டு விட்டுருங்க. பாயிண்ட் ஆஃப் வியூ கேளுங்க, ஒருத்தங்க என்ன சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு கரெக்டா கேளுங்க. வெட்டொன்னு துண்டு ரெண்டு மாதிரி இருங்களே தவிர ஆமா தானே அது நீங்க
ஆமா இவர் என்ன சொல்றாரோ அதுதான், நான் சொல்றதுதான் கேட்கணும். ஆமா ஆமா ஆமான்னா இவர் என்னடா சொல்றது, ஆமா தானடா சொல்லி ஆகணும் அப்படின்னு ஆமான்னு சொல்லிடுறாங்க எல்லாரும்.
ஆமா ஆமா நானே இப்போ பாரு எப்படி ஆமா சொல்றேன்.
ஆமா அவ்வளவுதான் சொல்றோம்.
ஸோ அது வந்துட்டு நீங்க தான் சொல்றீங்களா இல்ல உங்களை வந்துட்டு டாக் பேக்ல சொல்லி கொடுக்குறாங்களா அதனாலதான் நீங்க சொல்றீங்களான்னு சொல்லிட்டு கிடையாது.
மாப்பிள்ள நான் அதை ஒத்துக்க மாட்டேன் மாப்பிள்ள. என்னதான் டாக் பேக்ல சொன்னாலும் இவர் எங்க மாப்பிள்ள, இவர் தான் இப்போ ஒரு லீடிங் ஆக்டரு, ஒரு மாசம் ஒன்று பண்ணிட்டு இருக்காரு, எல்லாருக்குமே ரெஸ்பெக்ட் இருக்கு, மக்கள் செல்வன் சொல்றப்போ இவர் ஏன் விஜய் டிவியை கொஸ்டின் பண்ண முடியாதா? என் எத்திக்ஸ்க்கு இது கரெக்டா இருக்காது, நான் பண்றது தான் கரெக்ட், நீங்க ஓகேனா சொல்லுங்க நான் போறேன்ட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் இவருக்கு? என்னதான் காசு கொடுத்தாலுமே இவருக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குல்ல, அது ஏன் இவர் பண்ண மாட்டேங்க?
அது
எனக்கு புரியல, இவர் ஏன் தான் அப்படி பண்றாரோ.
சரி, எஸ், மேபி வந்துட்டு நம்மளுக்கும் புரியல, மேபி உங்களுக்கும் புரிஞ்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணி சொல்லுங்க ஏன் வந்துட்டு ஆமா ஏன் இப்படி பண்றாருன்னு.
சொல்லுங்க, விஜய் சேதுபதி எப்படி பண்றாரு, அவர் உங்க பெர்ஃபார்மன்ஸா, அவர் பெர்ஃபார்ம் தான் பண்ணிட்டு இருக்காரு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, அவர் எப்படி இருக்காருன்றதை கமெண்ட் பண்ணுங்க, தயவு செஞ்சு நாங்க தெரிஞ்சுக்கிறோம் எல்லாரும்.
ஏன்னா ஆக்டிங்லேயே வந்துட்டு வேர்சடைலாக பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு சில கேரக்டர்ஸ் எல்லாம் பண்ணாரு. அதுக்கப்புறமா ஹீரோயிசம்லேருந்து அப்படியே வந்துட்டு கேரக்டர் ரோல்லாம் மாறினாரு. ஸோ நீங்கள் இப்போ மாறி ரியல் விஜய் சேதுபதியாக மாறி ஒரு பிக் பாஸ் ஹோஸ்ட் மாதிரி மாறி நீங்கள் வந்துட்டு ஒரு நல்ல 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 கண்டென்ட்ஸ் கொடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பிரச்சனையெல்லாம் கரெக்டாக கேட்டு அது சார்ட் அவுட் பண்ணீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். Vijay Sethupathi sir, thank you so much. So yes, இந்த காசிப் டிவியில் வந்துட்டு நம்ம பிக் பாஸ் பற்றி ரொம்பவே நல்லா பேசணும். நானும் சரி என் ஃப்ரெண்ட் மச்சான் ஆகிய தனுஷ் ரொம்ப நல்லா பேசணும். ஸோ எஸ் தனுஷ், இன்னொரு நேர்காணல சந்திக்கிறோம்.
ஏதோ கண்டிப்பா ரெக்ஸ், பாய்.
ஓகே, பாய், சியா.